பாஜகவிலிருந்து amitsha திடீர் நீக்கம், modi நடவடிக்கை, கதிகலங்கிய பாஜகவினர். அதாவது ஜார்க்கண்டில் தற்போது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் congress கட்சியின் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இதில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் தலைவரான ஹேமந்த் சோரன் முதல்வராக உள்ளார். இந்த மாநிலத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. அந்த வகையில் ஜார்க்கண்ட் சட்டசபையின் ஐந்தாண்டு பதவிக்காலம் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளது. இதனால் விரைவில் ஜார்க்கண்டுக்கு சட்டசபை தேர்தலும் நடைபெற உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்துடன் சேர்த்து ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கும் சட்டசபை தேர்தல் நடத்தப்பட வாய்ப்புள்ளது. அதன்படி ராஞ்சியில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் அறுநூத்தி அறுபது கோடி மதிப்பிலான பல திட்டங்களை பிரதமர் modi தொடங்கி வைத்தார். அதேபோல் டாடா நகரில் இருந்து ஆறு புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகளை தொடங்கி வைத்தார். அதன் பிறகு அங்கு நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் modi யும் பேசினார். விரைவில் தேர்தல் நடைபெற உள்ளதால் ஆட்சியில் உள்ள ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் congress கட்சிகளை அவர் கடுமையாக விமர்சனம் செய்தார். இது தொடர்பாக பிரதமர் modi பேசியதாவது: குறிப்பாக ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு மூன்று முக்கிய எதிரிகள் உள்ளன. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் congress. இந்த மூன்று கட்சிகள் தான் எதிரிகளாகும். congress கட்சி நீண்ட காலமாக ஜார்க்கண்ட் மீது வெறுப்புணர்வை கொண்டுள்ளது. பீகாரில் இருந்து பிரிந்து ஜார்க்கண்ட் தனி மாநிலமானதால் ராஷ்டிரிய ஜனதா தளம் பழிவாங்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. பழங்குடியின மக்களின் வாக்குகளால் ஆட்சிக்கு வந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி அவர்களின் நிலத்தை ஆக்கிரமித்து தங்களுக்கானதாக இணைத்துக் கொள்கின்றனர். மேலும் நாட்டிலேயே நேர்மையற்ற கட்சியாகவும் ஊழல் நிறைந்த கட்சியாகவும் இருந்தால் அது congress தான். இப்போது congress கட்சியின் பாதையை ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி பின்பற்றி வருகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை அந்த கட்சி கொள்ளையடித்துள்ளது. ஊழலுக்காக congress, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சிகள் ஒரே பள்ளியில் பயிற்சி எடுக்கின்றன. மாநிலத்தில் அடுத்ததாக பாஜக ஆட்சி அமைந்தவுடன் முறைகேடு தொடர்பான அனைத்து வழக்குகளும் முழுமையாக விசாரிக்கப்படும். இதனை நான் உறுதியாக கூறுகிறேன். மேலும் ஜார்க்கண்டில் ஊடுருவல்கள் உள்ளனர். குறிப்பாக வங்கதேசம் மற்றும் ரோஹிங்கா ஊடுருவல்காரர்களுடன் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இணைந்து செயல்பட்டு வருகிறது. வாக்கு வங்கிக்காக அவர்களை ஜார்க்கண்டுக்குள் முக்தி மோர்ச்சா கட்சி அனுமதிக்கிறது. இந்த ஊடுருவல்காரர்கள் ஜார்க்கண்டின் சந்தால் பர்கானாஸ் மற்றும் கோல்கான் பகுதிகளில் வசிக்கின்றனர். இவர்கள் அச்சுறுத்தலாக உள்ளனர். இந்த இடங்களில் உள்ள பழங்குடியினரின் எண்ணிக்கை என்பது சரிந்து வருகிறது. இந்த நிலையில்தான் பிரதமர் modi யின் ஊடுருவல்காரர்கள் தொடர்பான பேச்சு விவாதத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது பிரதமர் modi வங்கதேசத்தினர் மற்றும் ரோஹிங்காக்கள் ஊடுருவல்காரர்கள் ஜார்க்கண்டில் குடியேறுவதாக தெரிவித்துள்ளனர். இவர்கள் நம் நாட்டில் நுழைய வேண்டும் என்றால் இந்தியா வங்கதேச எல்லையை கடந்து மேற்கு வங்கம் வழியாகத்தான் ஜார்க்கண்டை அடைய முடியும். அப்படி பார்த்தால் அவர்களை எல்லையில் உள்ள எல்லை பாதுகாப்பு படையினர் தான் கண்காணித்து தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். ஆனால் பிரதமர் modi சொல்வது போல் ஜார்க்கண்டில் ஊடுருவல்கள் அதிகமாக இருந்தால் எல்லை பாதுகாப்பு படையினர் அலட்சியத்தை பிரதமர் ஒப்புக்கொள்கிறாரா என்ற கேள்வி எழுந்து வருகிறது.
எல்லை பாதுகாப்பு படை என்பது amitsha நிர்வகிக்கும் மத்திய உள்துறையின் கட்டுப்பாட்டில் வரும். இதனால் amitshaவை பிரதமர் modi மறைமுகமாக விமர்சித்தாரா என எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில்தான் amitshaவுக்கும் modi அவர்களுக்குமே கடந்த ஆறு மாத காலமாகவே கருத்து வேறுபாடு இருந்து வந்துள்ளதால் amitshaவை நீக்க modi தனிப்பட்ட விதமாக சில முக்கிய நபர்களிடம் ஆலோசனை நடத்தியதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக மூத்த தலைவர்களை சற்று பதட்டமடைய வைத்ததாகவே சொல்லப்பட்டு வருகிறது.